இருளை அகற்றி வாழ்வில் வசந்தத்தை கொண்டு வரும் ஒளியினை ஏற்றும் விதமாக.
விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய நம்மளெல்லாம் வாழ வைத்து கொண்டிருக்கும் புதுச்சேரி மாண்புமிகு முதல்வர் என்ஆர் ஐயா அவர்களே, நம்மளுடைய புதுச்சேரியின் உள்துறை அமைச்சர் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய அண்ணன் என் நமச்சிவாயம் அவர்களே, தமிழ்நாடு போக்குவரத்து துறை அமைச்சர் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய அண்ணன் என் சிவசங்கரன் அண்ணன் அவர்களே, All India Motor Transport Congress President Respected Madanji அவர்களே, ரெஸ்பெக்டட் பல்ஜி அவர்களே, All India Motor Transport Congress Vice President Madanji அவர்களே, All India Motor Transport Congress South வை அப்பாச்சி அவர்களே, ஆல் இண்டியா மோட்டார் டிரான்ஸ்போர்ட் காங்கிரசினுடைய நமக்கெல்லாம் முன்னோடியாக இருக்கும், நம்ம எல்லாம் இரும்பு மனிதர் என்று போற்றப்படக்கூடிய நம்மளுடைய தமிழகத்தைச் சேர்ந்த ஆருயிர் நண்பர், இருபத்தி நாலு நேரம் மணி நேரமும் நம்மளுடைய மோட்டார் தொழிலுக்காகவே அவருடைய பயணத்தை பயணம் செய்து கொண்டிருப்பவர். அவருடைய உடல்நிலை மிக மோசமான நிலையில் இருந்தும் கூட நம்மளெல்லாம் எந்த நேரத்திலும் நம்முடைய பணி நிற்கக்கூடாது என்று அவருடைய உடல்நிலை கருதி கூட ஓய்வெடுக்காமல் மோட்டாரே அவருடைய வாழ்வு என்று நம்மளெல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கும் அண்ணன் ஜி ஆர் சண்முகப்பா அவர்களே, முன்னாள் ஆல் இண்டியா மோட்டார் டிரான்ஸ்போர்ட் காங்கிரசினுடைய தலைவர் பீம் பத்வா அவர்களே, ஆல் இண்டியா மோட்டார் டிரான்ஸ்போர்ட் காங்கிரசினுடைய வைஸ் பிரசிடென்ட் குல்தீப் ஜி அவர்களே, ஃபார்மர் பிரசிடென்ட் குருஜி அவர்களே, ஆல் இந்தியா motor டிரான்ஸ்போர்ட் காங்கிரசினுடைய ஃபினான்ஸ் கமிட்டி சேர்மன் என்னுடைய இனிய நண்பர், பழகுவதற்கு இனியான இனிய நண்பர், திருச்சியிலே சுபம் லாஜிஸ்டிக்ஸ் என்று சவுத் இந்தியாவில் one of the leading transport operator அருமை சகோதரர் திரு சுபம் சுந்தரராஜன் பொன்னுசாமி அவர்களே மற்றும் ஃபார்மர் பிரசிடென்ட் மிட்டல்ஜி அவர்களே, ஃபார்மர் பிரசிடென்ட் குரீந்தர் பால் சிங் அவர்களே மற்றும் இந்த பாண்டிச்சேரி lorry உரிமையாளர் சங்கம் இது போன்ற விழா எடுப்பதற்கு காரணமாக திகழ்ந்து இந்த பாண்டிச்சேரி lorry உரிமையாளர் சங்கத்தை ஆரம்பிக்கப்பட்டு அந்த சங்கத்தை வழிநடத்தி இன்று மேடையில் அமர்ந்திருக்கும் அண்ணன் திரு முத்து அவர்களே மற்றும் பாண்டிச்சேரி lorry உரிமையாளர் சங்கத்தின் முன்னாள் தலைவர் திரு கேசவன் அண்ணன் அவர்களே, எங்களுடைய தி ஸ்காலர் ஸ்கூல் பள்ளியின் நிர்வாக தலைவர் திரு பழனிவேல் அண்ணன் அவர்களே மற்றும் aimtc மேனேஜிங் கமிட்டி மெம்பர் அனைத்து உறுப்பினர்களுக்கும் மற்றும் இந்த Pondicherry mini lorry and booking agent association சார்ந்த தலைவர், பொருளாளர், செயலாளர் மற்றும் உறுப்பினர் அவர்களே, Pondicherry booking agent and transport association தலைவர், பொருளாளர், செயலாளர் அவர்களே, பாண்டிச்சேரி கூட்ஸ் டிரான்ஸ்போர்ட் அசோசியேஷனை சார்ந்த பொறுப்பாளர்களே, நிர்வாகிகளே மற்றும் அனைத்து மாநிலத்தில் இருந்து வந்திருக்கும் lorry உரிமையாளர்களே, பொறுப்பாளர்களே, நண்பர்களே மற்றும் இந்த விழா ஏற்ப ஏற்படுவதற்கு காரணமாக திகழ்ந்து கொண்டிருக்கும் நம்மளுடைய தொழிலை சார்ந்த ashokleyland நிர்வாகிகளே, பொறுப்பாளர்களே, டிவிஎஸ் நிர்வாகிகளே, பொறுப்பாளர்களே, Bharat Benz Daimler and Kun trucking பொறுப்பாளர்களே, நிர்வாகிகளே, tata மோட்டார்ஸ் நிர்வாகிகளே, பொறுப்பாளர்களே, விஎஸ்டி மோட்டார்ஸ் பொறுப்பாளர்களே, நிர்வாகிகளே, மகேந்திரா நிர்வாகிகளே, பொறுப்பாளர்களே, இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷன் நிர்வாகத்தைச் சேர்ந்த திருச்சியிலிருந்து வந்திருக்கும் நம்முடைய ராஜசேகரன் சார் அவர்களே மற்றும் சேல்ஸ் ஆஃபீஸர் மித்தல் ஜாய் மற்றும் அருணா மற்றும் அந்த குழுவை சார்ந்த அனைத்து நிர்வாகிகளே, பொறுப்பாளர்களே, மற்றும் கொட்டக் மகேந்திரா பேங்க் பொறுப்பாளர்களே, நிர்வாகிகளே, என்டிசி டயர்ஸ் பொறுப்பாளர்களே, நிர்வாகிகளே, ஜேகே டயர்ஸ் பொறுப்பாளர்களே, நிர்வாகிகளே மற்றும் இங்கே வந்திருக்கும் அனைத்து lorry உரிமையாளர் சங்கத்தின் நிர்வாகிகளே, பொறுப்பாளர்களே, பாண்டிச்சேரி lorry உரிமையாளர் சங்கத்தின் நிர்வாகிகளே, பொறுப்பாளர்களே மற்றும் காவல்துறை, பிரஸ் அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அனைவரையும் வருக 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 என்று வரவேற்று எங்களுடைய பாண்டிச்சேரி lorry உரிமையாளர் சங்கத்தின் சார்பாக வரவேற்று அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
நடத்தி செல்லக்கூடிய சுபம் சுந்தர்ராஜ் ஐயா அவர்களை இது விழாவினை பற்றி எடுத்து எம்படி அன்புடன் அழைக்கின்றேன்.
மேடை அலங்கரித்து கொண்டிருக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் மற்றும் அமைச்சர் பெருமக்களே, மேடை அலங்கரித்துக் கொண்டிருக்கும் நமது தொழிலின் மூத்த குடிமக்களே, எதிரே அமர்ந்திருக்கும் இடதருமை கனரக வாகன உரிமையாளர்களே மற்றும் இந்த துறையை சார்ந்த அத்தனை பேருக்கும் எனது முதல் வணக்கம். இன்னைக்கு என்னத்துக்கு பாண்டிச்சேரியில் இப்படி ஒரு ஃபங்க்ஷன்? பாண்டிச்சேரி அப்படின்னு கேட்டாலே அனைவரோட மனசுலையும் தோன்றது ஒரு மதி மயக்கம் இருக்கும். ஆனால் இந்த மண்ணோட தன்மையை அதை பார்க்குறோம். அந்த தன்மை எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய lorry உரிமையாளரோட மகிழ்ச்சியிலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்தியிருக்கார் செந்தில் அண்ணா. ஒரு பத்தாண்டு காலம் ஒரு பெரிய கடின உழைப்பு. உலக அதாவது இந்தியாவில் ஒரு ரோல் மாடல் அசோசியேஷன் சொல்லி சொன்னா அது பாண்டிச்சேரி தான். காரணம் என்னன்னா, இந்த பகுதியில் இருக்கிற lorry உரிமையாளர்களுக்கு ஒரு வாடகை நிர்ணயம் பண்ணி அதர் சைடில் வேற பகுதியில் இருக்கக்கூடிய lorry உரிமையாளர்கள் எப்படி இயங்கணுங்கிறதுக்கு இவங்களுடைய வாழ்வாதாரத்தை பெருக்கி இந்த மண்ணையும் பார்த்தீங்கன்னா இந்த மாநிலத்தினுடைய வளர்ச்சியிலையும் பங்கெடுத்து தன்னை வந்து ஒரு பெரிய ஒரு அர்ப்பணிப்போட ஈடுபடுத்தி அதில் பெரிய வெற்றியும் கண்டார். இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் வேற எங்கேயுமே இந்த மாதிரி ஒரு வாடகை நிர்ணயம் கிடையாது. ஸோ அவரோட உழைப்பை வந்து நம்ம வந்து எப்படி சொல்றதுன்னு தெரில. பொதுவாக இந்த பகுதி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரெஞ்சு கல்ச்சர் வந்து ஜாஸ்தி இருக்கக்கூடிய பகுதி. எப்படி ஒவ்வொரு ஒரு ஸ்ட்ரீட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரைட் வேல இருக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கட்டமைப்பை கொண்ட ஒரு ஸ்டேட் இது. இந்த மாதிரி ஒரு ஊரில் உட்காந்துட்டு இந்த தொழிலையும் மேம்படுத்தி இன்னைக்கு இந்த பகுதியில் இவ்வளோ பேரை ஒருங்கிணைச்சு இந்த பகுதி வாழ் lorry உரிமையாளர்களுக்கும் இந்த தொழிலை சார்ந்தவங்களுக்கும் எங்களாலையும் எல்லாம் பண்ண முடியுங்கிற ஒரு விஷயத்தை எடுத்து காட்டுறதுக்கு இந்த பகுதியில் அரேஞ்ச் பண்ணிருக்க இந்த மீட்டிங்க்கு வந்திருக்கிறவங்க எல்லாரையுமே பார்க்கறதுல எனக்கு மிக்க மிக்க மகிழ்ச்சி. இந்த விழாவில் பங்கெடுத்து, ஏன்னா நமக்கு நிறைய குறைபாடுகள் இருக்கு, நிறைய எதிர்பார்ப்பு எதிர்பார்ப்புகளும் இருக்கு. ஏன்னா நம்மளோட நம்ம பேசக்கூடிய நம்ம எதிர்பா எதிர் நோக்கக்கூடிய அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. இதெல்லாம் பின்னாடி வரக்கூடிய அண்ணன் ஜிஆர்எஸ் அவர்கள் பின்னாடி நிச்சயமா பேசுவாங்க.
இந்த வாய்ப்பை அளித்த உங்கள் அத்தனை பேருக்கும் எனது நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
காங்கிரஸ் தலைவர் பெருமதிப்புக்குரிய ஜி ஆர் சண்முகப்பா ஐயா அவர்களை உரையாற்ற அன்புடன் அழைக்கின்றேன்.
மேடையில் இருக்கும் சான்றோர்களே, இந்தியாவுக்கே ஒரு வழிகாட்டியாக திகழ்ந்து पूरा देश में आज भी मोटर बाइक में जाने का मुख्यमंत्री हमारा मुख्यमंत्री है। ये बहुत बड़ा स्पेशलिस्ट हम क्या बता रहा है, बहुत आदमी का गरीब लोग को न दो, कोई भी मेजर प्रॉब्लम रहे तो उसको सॉर्ट आउट करने में होने दो। ऐसा ये कामराज नाडार को पीछे एक ही कामराज देश में पूरा इंडिया में हमारा मुख्यमंत्री पांडिचेरी का है। पूरी बीस साल से कभी भी बुलाओ ट्रकर का छोटा भी आज तक ट्रबल नहीं दिया। ऐसा ही कहां भी प्रॉब्लम होने दो, कभी भी बुलाओ, रात बारह बजे बुलाओ, आने का मुख्यमंत्री एक ही मुख्यमंत्री है, हमारा पांडिचेरी मुख्यमंत्री है। इसके लिए हम बहुत बोल सकता है उसको। நமக்கு ஒரு பெரிய கனவு இருக்கிறது. பல நாட்களாக பாண்டிச்சேரியிலே முதலாவதாக எழுபது ஆண்டுகள் கழித்து ஆல் இந்தியா motor டிரான்ஸ்போர்ட் காங்கிரஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாவது ஆண்டு துவங்கப்பட்டது. லாகூரில் முகமது அலி ஜின்னா அவர்கள் துவக்கினார். அதன் பின்பு முதல் முதலாக கூட்டம் நடத்த வேண்டும் என்றால் தொடர்ந்து ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் பயணம் செய்து வர வேண்டும். குறிப்பாக டெல்லியில் இருந்து வந்திருப்பவர்கள் நூத்தி அறுபத்தாறு பேர். டெல்லி, பஞ்சாப், ஹரியானா போன்ற பல மாநிலங்களில் இருந்து அங்கிருந்து மூன்று மணி நேரம் தொடர்ந்து இங்கு ஜேர்னி செய்ய வேண்டும் என்றால் முதல் மந்திரியை பற்றி குறிப்பிட்டேன், செந்திலை பற்றி குறிப்பிட்டேன். அகில இந்தியாவிலேயே ஒரு ஆக்கப்பூர்வமான பாண்டிச்சேரியை உருவாக்கி கொண்டிருக்கும் முதல்வர் எப்படியோ அப்படியே அழைத்த போதெல்லாம் இப்பொழுது என்னுடன் அமர்ந்து கொண்டிருக்கின்ற ஆல் இந்தியா motor டிரான்ஸ்போர்ட் காங்கிரஸ் தலைவர் கேட்டார், டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர் வருவாரல்ல, அவர் எங்க? இவரையெல்லாம் மறந்துவிட்டு அவரை கேட்டார். காரணம், எந்த கூட்டத்துக்கு அழைத்தாலும் சரி, lorry உரிமையாளர்களுடைய உரிமையை என்ன என்று அரசாங்கத்திடம் பேசி ஒரு சரியான முடிவை எடுப்பதற்கு ஆக்கப்பூர்வமாக வேலை செய்து கொண்டிருக்கிறார் தமிழ்நாடு lorry உரிமையாளர் சங்கம், தமிழ்நாடின் டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர் அவர்கள். எனவே எந்த கூட்டத்துக்கு அழைத்தாலும் எங்களுக்கு மாபெரும் சந்தோஷம். இந்தியாவிலேயே பல முறை நாங்கள் கர்நாடக மாநிலத்துக்கு அழைத்தோம், அங்கும் வந்திருக்கிறார். காரணம் என்னவென்றால் டிரான்ஸ்போர்ட் என்பது அகில இந்தியாவை சேர்ந்தது என்று அவர் ஒருவருக்கு தான் தெரியும் என்று நான் நினைக்கிறேன். எனவே குறிப்பாக முதல் மந்திரி அவர்களுக்காகட்டும், ஹோம் மினிஸ்டருக்காகட்டும், போக்குவரத்து அமைச்சராகட்டும், பாண்டிச்சேரியிலே குறிப்பாக ஒரு நாளைக்கு ஆறுநூறு லோடுகள் இங்கிருந்து சென்று கொண்டிருக்கின்றன. இந்தியாவிலேயே எந்த lorry உரிமையாளர்களையும் எங்கும் பாதுகாக்க முடியாத சூழ்நிலையில் செந்தில் அவர்களை பதினோரு ஆண்டுகளுக்கு முன்பு நாங்கள் இந்த பாண்டிச்சேரியின் தலைவர் ஆக்கிய பிறகு மிகவும் கடுமையான நேரத்தில் அவரை வலிய கூட்டு வந்து ஆக்கியதன் விளைவு என்னவென்றால், இன்று பல lorry உரிமையாளர்கள் நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவிலே எந்த lorry உரிமையாளரும் ஒரு தொந்தரவு இல்லாமல் விவசாயம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் அது பாண்டிச்சேரி மாநிலத்தில் இருக்கின்ற lorry உரிமையாளர் சங்கம் தான். அவர்களுக்கென்று ஒரு வழி வகுத்துக் கொண்டு ஒற்றுமையாக அனைவரையும் அரவணைத்துக் கொண்டு செல்கிறார். பிக்சட் வாடகை, அதனால் அதிக வாடகை இல்லை. கம்பெனிகளிடம் டெண்டர் போடும் பொழுது எங்களுடைய வாடகை என்ன என்று நாங்கள் தெரிவித்து விடுகிறோம். அந்த டிரான்ஸ்போர்ட்டர்களுக்கும் தொந்தரவு இருப்பதில்லை. எங்களுடைய வாடகையின் மேல் அவர்களுடைய லாபம் என்ன என்று போட்டு வாடகையை வாங்கி எங்களுக்கு கொடுத்து விடுகிறார்கள். தொண்ணூறு விழுக்காடு அட்வான்ஸ் கொடுக்க வேண்டும். உங்கள் ஊரில் பத்து ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த லாரிகள் எவ்வளவு, இப்பொழுது இருக்கின்ற லாரிகள் எவ்வளவு என்று கணக்கிட்டால் ஒன்றுக்கு ஏழு மடங்கு உயர்ந்திருக்கிறது. காரணம் இங்கு பாண்டிச்சேரி. அதுவும் என்ன பண்றாரு அமை முதலமைச்சர்னா பரவாயில்ல, பாண்டிச்சேரியோ தமிழ்நாடோ ஆந்திராவோ சென்டரோ பேசுறாரு. செந்திலுக்கு அதெல்லாம் தெரியாது. பாண்டிச்சேரியில் இருக்கிறவங்க ஒன்று தான். குறிப்பா முதலமைச்சர் அவர்களுக்கு என்னன்னா, வேற எந்த வண்டி வந்தாலும் லோடு கொடுக்கறது இல்லைன்னா ஃபர்ஸ்ட் இவங்க வண்டி லோடு ஆகணும், அவ்வளவுதான். அது மாதிரி ஒரு சரியான இயக்கத்தை வழிநடத்தி கொண்டு செல்கிறார். எனவே அவரை அனைவர் சார்பாகவும் நான் மிகவும் மனதார பாராட்டி, அடுத்து வருகின்ற கூட்டத்திலே எப்படி எங்களுக்கென்று இந்த இவ்வளவு லாரிகள் வந்த பிறகு கூட ஒரு அமைதியான சூழ்நிலையிலே எங்களுக்கு வண்டிகள் நிற்பதற்கு ட்ரக் டெர்மினல் ஒன்று ஐயா அவர்கள் இருபது ஆண்டுகளுக்கு முன்பு கடிதத்தின் மூலமாக கொடுத்திருக்கிறார். அதற்காக ஒரு இடத்தை பார்த்து தயவு செய்து lorry உரிமையாளர்களுக்கு கொடுக்குமாறு நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். வண்டி ஊர்ல நிற்கிறதுனால பெரிய டிராபிக் பிரச்சனை, வரும்போது எங்களுக்கு பிரச்சனை. எங்களை விட்டா நேரம் எடுத்துட்டு போய் நாங்கள் போட்டுருவாங்க. இப்போ எப்படி நரேந்திர மோடி அவர்கள் ஆயிரம் இடங்களில் lorry டிரைவர்களுக்கு தங்குவதற்காக ஃப்ரீ மீல்ஸ், தங்குவதற்கு இடம், குளிப்பதற்கு இடம் அமைத்துக் கொடுப்பதாக சொல்லியிருக்கிறார். அத்துடன் தாங்களும் அரசாங்கத்தின் மூலமாக இடம் கொடுத்து அவர்களுக்கு ஒரு சரியான வழிகாட்ட வேண்டும் என்று நான் தாழ்மையுடன் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். அதே போல lorry உரிமையாளர்களுக்கு தேவையான இடங்களை தயவு செய்து அனைத்து lorry உரிமையாளர்களும் பணக்காரர்களை அவர்கள் வீட்டு வசதி வாரியம் மூலமாக அந்த ஓட்டுநர்களுக்கு தயவு செய்து ஒரு சில வீட்டு மனைகளை கொடுக்க வேண்டும் என்றும் நான் தயவு செய்து அன்பு கூர்ந்து முதலமைச்சரை நான் கேட்டுக்கொண்டு, இன்னும் வருகின்ற விழாக்கள் அனைத்தும் பாண்டிச்சேரியிலே அடுத்த ஆண்டு தொடர்ந்து நடைபெற செந்தில் அவர்களை கேட்டுக்கொண்டு உரையை முடிக்கிறோம். நன்றி. ஜெய்ஹிந்த்.
ஐயா அவர்களை All India Motor Transport Congress Chairman Shri G R Shanmugappa ஐயா அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள்.